Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன ஒரு ரெசிபினா, ஜாம் நம்ம வீட்டிலேயே நம்ம சுலபமாக சூப்பராக அட்டகாசமாக நம்ம தயார் பண்ணிடலாம். வெளியில் வாங்கி சாப்பிட்ற ஜாமோடு நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக ஒரு சூப்பரான ஜாம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பீட்ரூட் இருந்தால் போதும். அப்படியே தோலை சீவி எடுத்து வச்சுருங்க. தோலை சீவிட்டு அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கட் பண்ண பீட்ரூட்டை நாம் முன்னாடியே தோலை சீவிட்டு அலம்பிடுங்க. நறுக்குனதுக்கப்புறம் அலம்ப வேண்டாம். அப்புறம் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை, இது பேரிச்சம்பழம், வால்நட் எல்லாம் போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். வேக வச்சதை அப்படியே தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் அப்படியே போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பளவுக்கு வெல்லம், அது அப்படியே ரொம்ப தண்ணி விடாமல் பாகு வச்சுக்கோங்க. அப்படியே கம்பி அதை தொட்டால் பிசு பிசுப்பு தன்மைக்கு இருக்கிற மாதிரி வந்து தொட்டால் இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கணும். நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட் அதோட சேர்த்து நான் வந்து ரோஸ் எசன்ஸு கொஞ்சம் ஃப்ளேவருக்கோசரம் தான் ரோஸ் எசன்ஸ் விட்டுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே கடை ஜாம் தோத்துதுங்க. செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலாக இருந்தது. எனக்கு வந்து பொதுவாகவே வந்து ஜாமு ப்ரெட்டு ரொம்ப பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணினோன்னே எனக்கே பிடிச்சிருந்து நானே சாப்பிட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக 1 மந்த்துக்கு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் ஹெல்த்தியான ஒரு ஜாமை நம்மளே தயார் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். இப்போ நாம் நம்ம ப்ரெட் எடுத்து வந்து நம்ம தடவி சாப்பிட்ருவோம். பாருங்கள், ஜாமை அப்படியே ஒரு பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணியாச்சு. பண்ண ஜாமை இப்போ காலம்பரம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அதை அப்படியே ப்ரெட்டில் தடவி அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கடித்து சாப்பிட்டிங்கன்னா என்னமா தெரியுமா இருக்கும் டேஸ்ட்டு. அப்படி ஒரு அட்டகாசமான சுவையோடு இருந்ததுங்க. கொஞ்சம் எடுத்து தடவுங்க, ரொம்பவும் தடவுனாலும் திகட்டும். நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் ரொம்பவும் தடவி சாப்பிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்படியே அவ்வளோதான். அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே மூடி சாப்பிட வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும்.